கணையம் இருக்கு இல்லையா, கணையத்துல வந்து ஐலட்ஸ் ஆஃப் லாங்கர் ஹென்ஸ் இருக்கும். லாங்கர் திட்டுகள்னு பேரு. அந்த திட்டுகள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் திட்டுகள்ல ஆல்பா செல்கள், பீட்டா செல்கள் இருக்கும். இந்த பீட்டா செல்கள் இன்சுலின் சுரக்கும். இந்த ஆல்பா செல்கள் குளுக்கோகான சுரக்கும். இந்த இன்சுலின் வந்து எதுக்கு தேவைன்னு சொன்னால் இந்த குளுக்கோஸை நம்ம அப்சர்வ் பண்றதுக்கு தேவை. இந்த குளுக்கோஸ் மூலக்கூறுவை நம்ம உடல் செல்கள் அப்சர்வ் பண்றதுக்கு தேவை, அல்லது இந்த குளுக்கோஸ் மூலக்கூறை வந்து கிளைகோஜனை மாத்துறதுக்கு அது தேவை. மூணாவது விஷயம் பாத்தீங்கன்னா இந்த குளுக்கோஸ் வந்து ஃபேட்டா கன்வெர்ட் பண்ணி வைக்கிறதுக்கு அது தேவை. ஓகேவா? இது வந்து நீங்க வந்து நிறைய வந்து நம்ம இன்சுலின் வந்து இதை பண்ணி நம்ம கிளைகோஜனா மாறி இருக்கு. நம்ம சாப்பிடாம இருக்கும் வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து இந்த குளுக்கோஸ் மூலக்கூறு இருக்கு இல்லையா, இந்த கிளைகோஜன் இருக்கு இல்லையா, இந்த சேமிச்சு வச்ச கிளைகோஜன் இருக்கு இல்லையா, அந்த கிளைகோஜன் வந்து குளுக்கோஸா மாறணும். நம்மளுக்கு தேவைப்படுறப்ப அது ரிவர்ஸ் ப்ராசஸ்ல வந்து மாறும். அதுக்கு தான் இந்த குளுக்கோகான் தேவை. அப்ப இந்த டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வந்து இன்சுலின் சரியா சுரக்காது, குளுக்கோகான் சரியா சுரக்காது. இது ரெண்டையும் சீராக சுரக்க வைக்கிறது தான் நம்முடைய வேலை. இதுக்கு வந்து இந்த உணவு முறை மட்டுமே பயன்படுத்தும். உணவு முறை வந்து நல்ல இயற்கையான உணவுகள் எடுத்துக்கிறீங்க. கார்போஹைட்ரேட்டை குறைவாக எடுத்துக்கிட்டு ஃபைபர் ஃபைப்ரஸ் அதாவது நார்ச்சத்து உணவு மிகையாக உள்ள உணவுகளையும் கொழுப்பு அதிகமாக உள்ள உணவு எடுத்துக்கிறீங்கன்னு சொன்னாலும் இந்த சர்க்கரை வியாதியை வந்து கட்டுக்குள் வரலாம். அதை நீங்க பண்ணி பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா உங்களுக்கு அந்த சர்க்கரை வியாதியிலேருந்து வெளில வந்துடலாம். இதை வந்து செஞ்சு பாருங்க. அடுத்து வந்து டிப்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் S P one, S P six, S T S T thirty six இந்த மூணு புள்ளிகளையும் அழுத்த கொடுங்க. இந்த மூணு புள்ளிகள் நான் இமேஜில் வைக்கிறேன். அதை வந்து நான் அழுத்த கொடுத்தாலே உங்களுக்கு சரியா போகும். இந்த உணவு மேலாண்மை பண்ணி இந்த புள்ளிகளை அழுத்தினா நீங்க டயபெட்டிக் வந்து வெளில வரலாம். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். சோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.